3/4/2018 அன்று நடைபெற்ற இரண்டு போராட்டங்களில்
முகேஷ் கொஞ்சம் நேரம் தம்பி உட்காந்து பிடிச்சிக்கிறியா?
மேற்கூறிய உச்சநீதிமன்றத்தில் SC/ST வழக்கின் ஒரு மாறுபட்ட தீர்ப்பின் அடிப்படையில் நாட்டில் பல்வேறு நகரங்களில் ஏற்பட்ட போராட்டங்களின் ஆர்ப்பாட்டத்தின் விளைவாக, கலவரங்களின் விளைவாக பாதிக்கப்பட்ட SC/ST மக்களுக்கு ஆதரவாக அவருக்கு நீதி கேட்டு அவருக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தின் போது இரண்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. ஒன்று, ஆர்ப்பாட்டத்தின் போது காவலர்களை தாக்குவதாகவும் தாக்கியதாகவும் ஒரு வழக்கு, அனுமதியின்றி ஒன்று கூடி ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டதாக ஒரு வழக்கும் பதிவு செய்யப்பட்டது.
அது இது எஸ்எஸ் காலேஜ் வெளியே வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கான்.
அந்த இரண்டு வழக்குகளும் 2019ஆம் ஆண்டு எழும்பூர் நீதிமன்றத்தில் இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அந்த இறுதி அறிக்கையின் அடிப்படையில் வழக்கு நடைபெற்றது. அதன் பிறகு 2021ஆம் ஆண்டு இதில் அவர் SS Balaji அவர்கள் திருப்பூர் சட்டமன்ற உறுப்பினராக பதவியேற்ற பின் இந்த வழக்கு கூடுதல் நாடாளுமன்ற சட்டமன்ற வழக்கான சிறப்பு நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டது. இந்த இரண்டு நீதிமன்ற வழக்குகளிலும் மொத்தமாக 17 சாட்சிகள் பட்டியலிடப்பட்டது அரசு சாட்சிகளாக. இந்த சாட்சிகளை விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநில வழக்கறிஞர் செயலாளர் தோழர் பார்வந்தன் அவர்கள் 17 சாட்சிகளும் விசாரணை செய்தார். விசாரணை முடிந்த பிறகு இறுதி விசாரணைக்காக 6/2/2025 ஆண்டு ஒத்திவைக்கப்பட்டது. அன்று எங்களின் மூத்த வழக்கறிஞர் தோழர் பாப்பா மோகன் அவர்கள் இறுதி விசாரணையை மிகவும் தெளிவாகவும் ரொம்ப ஆழமாகவும் இதை வாதாடினார். மேற்கொண்ட இரண்டு விசாரணை முடிவு பெற்று இன்று 20/2/2022 தீர்ப்பு தள்ளி வைக்கப்பட்டது. இன்று தீர்ப்பு மேற்கூறிய இந்த இரண்டு பொய் வழக்குகளிலும் CC number 20/2023, CC number 21/2023 இந்த ரெண்டு வழக்குகளிலும் மேற்படி ஒரு வழக்கில் தோழர் செல்லதுரை, தோழர் SS Balaji, தோழர் வெங்கடேசன் குற்றமற்றவர்கள் என்று விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். மற்றொரு வழக்கில் தோழர் பாலாஜி, தோழர் செல்வம், தோழர் அப்துல் ரஹ்மான், தோழர் ஜெகன், தோழர் செல்லத்துரை ஆகிய 5 பேர்களும் குற்றமற்றவர்கள் என்று நிரூபிக்கப்பட்டது. அரசு தரப்பில் கொடுக்கப்பட்ட சாட்சியங்கள் எல்லாம் மாண்புமிகு நீதியரசர் ஜெயவேல் அவர்கள் ஆராய்ந்து இதில் அரசு தரப்புக்கு தரப்பட்ட சாட்சியங்கள் சரிவர இல்லாததாலும் இந்த வழக்கு விசாரணையை போதுமான சாட்சியங்கள் இல்லை என்றும் மேற்கூறிய நபர்களை விடுதலை செய்தார்.
தம்பி எந்திரிச்சு கொஞ்சம் பின்னாடி வந்துரு, கொஞ்சம் பின்னாடி வந்துரு. நகர சொல்லிட்டு பின்னாடி நகர சொல்லிட்டு நகருவாங்க தம்பி. அண்ணா கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க
பின்னாடி வா, பின்னாடி வா.
சார், உங்க ரைட்ல வர்றா சார். Okay sir.
ஒடுக்கப்பட்ட மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய வன்கொடுமைகள் தடுப்புச் சட்டத்தில் சில திருத்தங்களை உச்ச நீதிமன்றத்தில் அறிவுறுத்தியதன் அடிப்படையில் அது மிகப்பெரிய அளவில் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளை பாதிக்கும் என்கின்ற நிலையில் நாடு முழுவதும் மிகப்பெரிய போராட்டங்கள் 2018 ஏப்ரல் மாதத்தில் நடைபெற்றது. அதன் எதிரொலியாக கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த தோழர்கள் கொல்லப்பட்டனர். இதனை கண்டிக்கின்ற வகையிலும் அந்த திருத்தத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாது என ஒன்றிய அரசை வலியுறுத்தியும் கொல்லப்பட்டவர்கள் குடும்பத்திற்கு 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை முன்வைத்து 3/4/2018 அன்று சென்னை அண்ணா சாலையில் அமைதியான வழியில் அறப்போராட்டத்தில் அன்றைய கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் தோழர் செல்லதுரை, தோழர் இரா செல்வம், தொகுதி செயலாளர் தோழர் வெங்கடேசன், மாநில செயலாளர் தோழர் அப்துல் ரஹ்மான் உள்ளிட்ட தோழர்கள், ஜெகன் உள்ளிட்ட தோழர்கள் எங்களுடைய உணர்வுகளை ஜனநாயக ரீதியில் வெளிப்படுத்தியிருந்தோம். ஆனால் அன்றைக்கு இருந்த அரசு, அதிமுக அரசு, காவல்துறை அனுமதியின்றி ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் என்கின்ற ஒரு வழக்கை போட்டதோடு மட்டுமல்லாமல் அங்கே பணியிலே இருந்த காவலரை இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் காயப்படுத்தினார்கள் என்கின்ற ஒரு வழக்கையும் புனைந்திருந்தது. இந்த வழக்கு முதலிலே எழும்பூர் நீதிமன்றத்திலே விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்தது. 2021 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினராக அதில் குற்றம் சாட்டப்பட்டிருந்த நபர்களில் ஒருவரான நான் தேர்ந்தெடுக்கப்பட்டதால் இந்த வழக்கு
இல்ல, அவங்க ஒத்துக்கினாங்க. ஒத்துக்கின்னு வேலை செய்ய சொல்லிட்டு திருப்பி நான் நேற்று ஒரு பேச்சு பேசி திடீர்னு இது பண்ணிட்டாங்க.
நேற்று ஒரு பேச்சு மாத்துறாங்க.
மாத்தி மாத்தி பேசுறாங்க சார்.
இப்போ என்ன பண்ணாங்க, 6.5 லட்ச ரூபா தான் கொடுப்பேன், ஆனால் வேலையை சேர்த்துக்க மாட்டேன். அவங்க என்ன சொல்றாங்க, நான் உங்களுக்கு கை மாற்றி மொத்தமாக.
மொத்தமா 6.5 லட்சம். 8 பேர் இருக்கீங்களா?
8 பேர் சார்.